இங்க பாரு, இங்க பாருண்ணா, ஆயுள் பூரா அழுதாலும் உன் வேதனை தீர போறதில்லை.
நீங்க உங்க வீட்டுக்கு போயிடுங்க.
நான் போறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்குமா?
உங்க நிம்மதிக்காக நான் சொல்றேன்.
உன் கஷ்டத்துல பங்கெடுக்கிறது தான் எனக்கும் நிம்மதி.
தயவு செஞ்சு
போகணும்னு மட்டும் சொல்லாத. ரெண்டு பேருமா வாழ முயற்சி பண்ணுவோம். இல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம்.
சரோஜா, ஒண்ணு அவரை போக சொல்லு, இல்ல ரெண்டு பேரும் உள்ள வந்து பேசுங்க.
நீங்க உங்க வீட்டுக்கே போயிடுங்க.
உங்க வீட்டுக்கு போவோம்.
ம், சொர்க்க வாசல் திறந்தாச்சு. எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல.
நோ நோ, இன்னைக்கு இந்த கன்சர்ன் இவ்வளவு தூரம். Thank you for that. Yes,
Sir, nylon மெட்டீரியல்ஸும் பிக்மெண்ட்டும் தீர்ந்து போயிடுச்சுன்னு மேஸ்திரி உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார்.
இன்னைக்கு சாயங்காலம் வருதுன்னு சொல்லுமா.
சரிங்க.
ஏங்க, தர்மம் பண்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
ம் ஏய், தர்மம் தலை காக்கும்னு படிச்சது இல்லையா?
ம், தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மம், அதையும் படிச்சிருக்கேன். நாளைக்கு நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா யார் தருவாங்க?
ஆ, வரப்ப பாப்போம். ஏய், பிளேட்டை அவங்க கழுவாங்க, நீ ஏன் கஷ்டப்படுற?
ஐயோ, இத்தனையும் ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டீங்களே.
பசிக்கு சாப்பிட்றவனா இருந்தா பரவாயில்ல, நான் ருசிக்கு தானே சாப்பிடுறேன், அவ்வளவுதான் முடியும். யோ பேர, இதை எடுத்துக்கோ. Thank you sir.
ஐயோ, எங்க வீட்டுல ஒரு வாரத்துக்கு ரேஷன் வாங்குற காசு அதெல்லாம் டிப்ஸா கொடுத்துட்டீங்களே.
பரவாயில்ல விடு, அவன் தான் ஒரு நாளைக்கு திருப்தியா சாப்பிட்டுமே. இன்னும் நீ தூங்கலையா? தூக்கம் வரல? ஏய், என்னாச்சு? ம், ஏய், இங்க பாரு. ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? கல்யாணத்துக்கு முன்னாடி தொட்டு பேசுறது கூட தப்புன்னு ஓடி ஓடி போயிடுவியே, நீயா இப்படி பண்ற?
இப்ப அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க.
ஏய், இங்க பாரு, நாம இப்ப இருக்கிற நிலைமையில உனக்கு இப்படி ஒரு ஆசை வரலாமா?
ஏன் ஆசைக்காக இல்லைங்க, பசி பொறுக்க முடியாம திருப்பி திருப்பி தண்ணி குடிச்சீங்களே, அது என்னால பொறுக்க முடியலைங்க. எனக்காக நீங்க எல்லா சுகத்தையும் இழந்துட்டு வந்துட்டீங்க. ஆனா நான் உங்களுக்கு இந்த சுகத்தை தவிர வேற எதுவும் தர நிலைமையில இல்லைங்க. என்னால உங்களுக்கு இதுலயாவது ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷம் கிடைச்சதுன்னா அதுவே எனக்கு ஆயுள் பூரா திருப்திங்க.
இங்க பாரு, இப்ப நமக்கு பெருசா எந்த கஷ்டமும் வந்துடல. கூடிய சீக்கிரமே நாம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இந்த ஊரறிய கல்யாணத்தை பண்ணிக்குவோம். நம்ம முதலிரவு நிச்சயம் சந்தோஷமா இருக்கும். இப்படி சோகமா இருக்கக்கூடாது. என்ன புரியுதா? போய் படுத்துக்க. ம், போ.
என்னம்மா எவ்வளோ பணம் திருப்பி கொண்டு வந்துட்ட? நோட்டு புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டியா?
நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன். இன்னும் மேத்ஸ் சயின்ஸ் புக்ஸ் எல்லாம் ஸ்டோருக்கு வரல. வந்ததுக்கப்புறம் கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஆமாம், உங்கள் அக்கா மூர்த்தி ரெண்டு பேருக்குமே இன்னும் வேலை கிடைக்கலையா?
இன்னும் இல்லை. சரி, நான் வரேன்.
ஏம்மா சூப்பர் மார்க்கெட்டில் ஏதோ வேலை இருக்குன்னு உங்கள் அக்கா சொல்லிச்சே, அது கிடைக்கலையா?
ரெண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டினாதான் அந்த வேலை எங்கள் அக்காவுக்கு கிடைக்குமா? ஆனால் எங்கள் குடும்பம் இருக்கிற நிலையில எங்கள் அக்கா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எங்கே போகும்?
ம் போறா சார், போய் மடமடன்னு வேலையை பாரு.
நான் டீ குடிக்கணும்.
ஆ
டீ இங்க டீ.
ம் என் நேரம்டா இது. இந்தா மகராசனா போய் குடி.
யோ.
ஏன்டா நிக்கிற? பதினஞ்சு பைசா தானே டீ. ஓ, நீ புகை போடுற மாஸ்டர் ஆச்சே. இந்தா அங்கேயே மரவா நின்று புகை போட்டு வந்துரு. இங்க வந்து மூஞ்சில ஊதிராத.
ஏன் டெய்லர் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா அவனுக்கு? அன்னைக்கு தான் உன் மூஞ்சி கப்புன்னு புகையை விட்டான், திருப்பி அவனையே கூட்டு வந்து வேலைக்கு சேர்த்திருக்கிறிய.
ஆமா, இதெல்லாம் பார்த்தா முடியுமா? கால் கழுவுறது அதே கைதான், காசுன்றது அதே கைதான். நோம்பி நாடு புதுசா ஒருத்தருக்கு வேலை கத்து கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம காரியம் ஆகணும்னா கழுதியா இருந்தாலும் காலை பிடிச்சுதான் ஆகணும். வாங்க அழகு,
ஒரு பீடி கொடுத்தேன்.
ஆ நிலைமை ரொம்ப கவலை கிடம் போல் இருக்கு.
பீடி.
எதுக்கு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுங்க.
ஏன் டெய்லர், பொங்கல் வரப்போகுது, ஒரு கண்ணாடி ஷோகேஸ் செஞ்சு வை. பாக்குறதுக்கு நல்லா இருந்தாதான் நாலு பேர் கடைக்கு வருவாங்க.
வாஸ்தவம் தான், நீ சொல்றது நல்லா தான் இருக்குது, செஞ்சு வச்சாலும் நல்லா தான் இருக்கு. அது அதுக்கு குடுப்பனை வேணுமல்ல. காலையில கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் வந்தது. நான் குடும்பஸ்தன், எனக்கு அந்த யோகம் இல்லாம போச்சு.
அது என்ன ரெண்டாயிரம் ரூபாய் காப்பரு புதுசா இருக்கு.
மண்டை ஸ்டேட் பேங்க் பக்கத்துல அசமு கடை வச்சிருந்தான் தெரியுமல்ல, அவனுக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. புருஷன் செத்து போயிட்டான். கையில ஒரே ஒரு குழந்தை மட்டும். அந்த பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான். எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு, அந்த யோகம் இல்லாம போச்சு. கல்யாணம் பண்ணாதவன் எவன் இருக்கானோ அவனுக்கு தான் அந்த யோகம் அடிக்க போகுது.